காத்துக்கொள்ளும். அவ சொல்லுகள் வரும். உங்களை தேவன் ஊழியத்துக்கு அழைக்கவே இல்லைன்னு அவ சொற்கள் வரும், வரும், மனிதர்களால் வரும். ஆனா கர்த்தர் சொல்ல மாட்டார், கர்த்தர் சொல்ல மாட்டார். கர்த்தர் நான் தாண்டா என் பிள்ளை கூட்டிட்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கிறத, நான் தாண்டா என் பிள்ளை ஊழியத்துக்கு அழைச்சேன் அப்படிங்கிறத நிரூபித்து காட்டக்கூடிய தேவன் என் தேவன், நம்மளுடைய தேவன். அதனால மனுஷங்க ஆயிரம் சொல்லுவாங்க, ஏ மலடியேன்னு சொல்லுவாங்க, பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்து களி கூறு அப்படின்னு கர்த்தர் நாட்கள் வார்த்தை கொடுக்கிறார். பிள்ளை கொடுப்பார், தைரியமாக இருங்கள். பிள்ளை கொடுக்கக்கூடிய காலம் எல்லாம் நெருங்கி விட்டது. பிள்ளை கொடுக்க கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். ஆபிரகாமுக்கு பிள்ளை கொடுத்த தேவன் உங்களுக்கும் பிள்ளைகளை கொடுக்க மனுஷன் பேசிட்டு போவாங்க இன்றைக்கு. ஆமா, இதெல்லாத்துக்கு இது இல்லை அப்படி பல காரியங்கள், பிச்சை எடுத்து பொழைக்கிறான் என்னெல்லாம் சொல்லுவாங்க. நாளைக்கு ஒரு உயர்ந்த இடத்துல வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, ஐயோ உங்களை போல ஒரு ஆளே இல்லப்பா அப்படின்னு பெருமை பாராட்டுகிற அவ நம்மளை நிந்திக்கவும் செய்வார்கள், நம்மளை உயர்த்தவும் செய்வார்கள். இதுதான் மனிதர்கள். நாம் நல்லா இருக்கும்போது நம்மளை உயர்த்தி பேசுவாங்க. நம்ம கொஞ்சம் தாழ்ந்து போயிட்டோம்னா நம்மளை கேவலமாய் மட்டு தட்டி பேசக்கூடியவர்கள் இருப்பார்கள். ஆனால் எந்த இடத்தில் நீ வெட்கப்பட்டாயோ, எந்த இடத்தில் நீ வெட்கப்பட்டாயோ, எந்த இடத்தில் தலை குனிவை சந்தித்தாயோ, அந்த இடத்தில் உன் தலையை உயர்த்த என் தேவன் வல்லவராயிருக்கிறார். உயர்த்த போகிறார் ஆண்டவர். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் என்ன செய்ய வேண்டும்?